அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளியில் சென்னை திருப்பதி நான்கு வழிச்சாலை பணிகள் துவங்கியுள்ளன. சென்னை திருப்பதி என்ஹெச் எழுநூற்றி பதினாறில் நாற்பத்தி நாலு கிலோமீட்டர் தூரத்தை எழுநூற்றி ஐம்பது கோடி செலவில் நான்கு வழிச்சாலையாக விரிவுபடுத்துகிறாங்க. இந்த பணிகள் தான் இப்போது துவங்கியிருக்கு. இத்திட்டத்தின் மூலம் சென்னை டு மும்பை இடையிலான தூரம் நூற்றி இருபதுலேருந்து நூற்றம்பது கிலோமீட்டர் அளவு குறைய இருக்கிறது. இது எங்கே தொடங்கியிருக்கு அப்படின்னு சொன்னால், சென்னை திருப்பதி தேசிய நெடுஞ்சாலையான என் இரநூத்தி அஞ்சில் நான்கு வழிச்சாலையான பணிகள்லாம் தீவிரமாக நடந்து வருது. இதன் ஒரு பகுதியாக திருவள்ளூருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய புதிய பைபாஸ் அமைக்கப்பட்டு வருகிறது. இந்த சாலையில் நாள்தோறும் செல்லும் வாகனங்கள் என்ன ஆயிட்டு இருக்குன்னா எண்ணிக்கை அதிகமாயிட்டே இருக்கு. அதோட வழி பாதையை மாற்ற தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் என்ன பண்ணாங்க, நான்கு வழிச்சாலையாக மாற்றணும் அப்படின்னு முடிவெடுத்தாங்க. குறிப்பாக ஏழு இடங்கள்ல பைபாஸ் சாலைகள்ல அமைக்கப்பட்டிருக்கு. இதன் செலவு மட்டுமே ஐநூற்றி எழுபத்தோரு கோடி ரூபாய் செலவில் நான்கு வழி பாதைகளாக மாற்றி அறுபத்தெட்டு கிலோமீட்டர் தூரத்தையும் சாலை பணிகளும் கடந்து முடிஞ்சிடுச்சு. இப்போ அடுத்ததாக என்ன பண்ணியிருக்காங்கன்னா, வாகனங்கள் எளிதில் சென்று வரும் வகையில் திருவள்ளூர்லேருந்து அதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய தண்ணீர் குளம் அப்படிங்கிற ஒரு கிராமத்திலிருந்து ஈக்காடு வழியாக திருப்பாச்சூர் கிராமம் முடியும் ஏழு கிலோமீட்டருக்கு பார்த்தீங்களா, அதற்கு பைபாஸ் சாலைகள்லாம் அமைக்கப்பட்டு வருகிறது. இதெல்லாம் நீங்கள் நம்ம வண்டியில் போகும்போது அதெல்லாம் பார்க்கலாம். இதன் ஒரு பகுதியாக திருவள்ளுவர் சுங்கசாவடி அருகே தரைப்பாலம் கட்டப்பட்டு வருகிறது. அதுவும் இப்போ நம்ம பார்த்தா தெரியும். இதுக்கான நிலத்தை சமன்படுத்தும் பணியும் தீவிரமாக நடைபெற்று கொண்டு வருகிறது. புதிய பைபாஸ் சாலைகள் பணி முடிந்தவுடன் நமக்கு என்ன ஆகும் அப்படின்னு சொன்னால், திருவள்ளுவர் நகர்ல இருந்து போக்குவரத்து நெரிசல் ஐம்பது சதவீதமாக நமக்கு குறையும். இப்படி நாட்டில் இருக்கக்கூடிய முக்கியமான சாலைகள் அனைத்தும் இந்த மோடி அரசானது இணைக்கப்பட்டு வருகிறது. நெடுஞ்சாலை துறையின் மீது, சாலைகள் மீது அதிக கவனம் ஈற்று கொண்டிருக்கிறதுங்கிறது கூடுதல் கவனம். காரணம், சாலைகள் அதிகமாக தரமாக இருந்தால் போக்குவரத்து அதிகமாகும். போக்குவரத்து அதிகமாக இருந்தால் ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்தை பொருளை கடத்துவதற்கு, இடம் மாற்றுவதற்கு எளிதாக அமையும். இடம் மாற்றினால் பொருளாதாரம் உயரும். இதெல்லாம் அடிப்படை. இதுபோல் பல திட்டங்கள் நமக்காக காத்து கொண்டிருக்கிறது. மோடி அவர்களின் கரத்தை வலுப்படுத்துவோம் என்று கூறி மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுவது உங்கள் நாஞ்சில் அருள். ஜெய்ஹிந்த்.